அப்பா ஆசையா, அதனால
இருந்தாலும் மின்விழி, நான் உன்னிடத்தில் ஒன்று மறைத்து விட்டேன்.
ஆ சொல்லு. ஜட்டி போட மாட்டியா? என்ன என்னாச்சு?
அது போட்டால போடலாம், நீ தானே மாட்டி விட போற.
இருந்தாலும் என்ன பண்றது, உனக்கு இஷ்ட காலம் இல்லை, எனக்கு தெரியும் செல்லம். சொல்லுடா. பட்டு குஞ்சி, தவற குஞ்சி, ஓட்டு குஞ்சி, குஞ்சி.
நீ என்னதான் உரைத்தாலும் உன் அழகு
ஆமா, ஏன்னா காலைல டிஃபன் டிஃபன் காசு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட ஒண்டியா திரும்பிடுவான் ஓனர். எதுவும் ஒரே ஒரு ரெண்டு இட்லிக்கு மீறி வாங்கி தர மாட்டான். சொல்லு, எப்படியாவது ஒண்ணு காலையில டபுள் ஆம்லேட் வாங்கி தரியா?
கண்டிப்பா ட்ரிபிள் ட்ரிபிள் ஆ வாங்கி தரேன்.
பருவத மல்ல எத்தனை போய் விட்டுருக்கீங்களாடா பாய்ங்கோ. நைட்டு சத்தியமா நைட்டு நைட்டு வண்டியில வழி தெரியலன்னா என்ன கூட கேட்டிருக்கலாம்.
ஜம் அந்த அந்த ஜமுனா முத்திர மேல எடுக்காத.
இதோ இங்க பக்கத்துல சோமந்தபுத்தூர்ல எல்லாம் கூட நாடகம் ஆடணும். வாத்தியாரே உன்னை தூங்கின்னு கூட வாப்பா, நேற்று ரொம்ப லாங்கு போனோம். சரி மர பரவாயில்ல நீ தூங்கினு வாப்பா. இல்ல இல்ல இதான் கரெக்டான ரூட்டு தான். செங்கம் போய் திருப்பி வர வச்சான் போது. எங்கன்னா எட்டரை மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் ஊர் உள்ள வந்திருக்க வேண்டியது. இல்ல இல்ல இதான் கரெக்டான வழி, இப்படி போ.
ஏய், எட்டரை மணிக்கு ஊரில் வந்துட்டு மடி.
டேய் ரைட் எடுக்கணும்டா, நேரா சோமந்தபுத்தூர்ல இருந்து அதுக்கு அப்புறம் வரேன்டா அப்படின்ட்டு. இல்ல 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 அப்படிதான் போனோம். சுத்தினு வா, உனக்கு என்ன ஓடு வண்டியில பெட்ரோல் போட்டு சுத்தே சீனிவாசா கோவிந்தா.
சரி இருந்தாலும்
ஏய் எவன்டா அவன்? நண்டு குஞ்சா
அத்தான்,
இருந்தாலும் உன்னை சந்திப்பிற்கு முன்பதாக எனக்கு எனக்கு எனக்கு
என்னை சந்திப்பதற்கு முன்பதாக உங்களுக்கு உங்களுக்கு
டே என்ன
என்ன ஆச்சு? வெளியே போய் யார் இடத்துல வாவார்த்தை ஆடிவிட்டு வருகிறேன் என்று சொன்னதுல இருந்து மாறி மாறி பேசுறீங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு எனக்கு திருமணமாகி விட்டது.
கல்யாணமா?
எந்த பருவாயிடாப்பா, இந்த ஊரே உள்ள போக போலடா.
இந்த ஆறு ஜாட்டி உள்ள மாதிரி இருக்குது அதுல.
அவனுக்கு இப்பதான் ரெண்டு மணிக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா வர்றாரு ஃபார்முக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை என்னிடத்துல இதை மறுத்து விட்டீர்களே அத்தான்.
உன் அழகை பார்த்தேன் அல்லவா, அதிலே மயங்கி விட்டேன்.
ஆமா, அழகை கட் பண்ணி விட்டு தெரியும் எல்லாருக்கும்.
உன் பல்லழகை பார்த்தேன் அல்லவா,
நீ பல்லழகைனா பாரு இல்ல அவன்.
உன் கண்ணழகை பார்த்தேன் அல்லவா.
எப்பா ராஜா,
என் அழகை பாக்கணும்னா வெடிகால அஞ்சு மணி வரையும் இங்கேயே உட்காரு, பவுடர் அடிச்சுட்டு வர மூஞ்சிங்களை பாரு, எல்லாம் ஓன்னு இருக்கும். ஒன்னும் கவலைப்படாதே.
சரி இருந்தாலும் என்னுடைய மனைவி உன்னுடைய அக்கா இங்கே வந்திருக்கிறார்.
அக்கா வந்திருக்கின்றார்களா?
ஆமா.
அவரிடத்தில் திருமணத்திற்கு உண்டான சம்மதத்தினை நான் வாங்கி வருகிறேன் அத்தான்.
அப்படியா?
அதுவரை நீங்கள் பஞ்ச நிலையை காத்துக் கொண்டிருங்கள். உங்களுக்காக பாலும் பீயும் ஏற்று வச்சிருக்கிறேன்.
எனக்காக அந்த முன்பதாக உரைத்தாய பால், அதை நான் போனவனே சாப்பிட்டு விடுகிறேன். இரண்டாவது சொன்னாய பத்தியா, அது உனக்கு.
ஐயோ சாரி மாமா, சாரி மாமா, சாரி மாமா, தெரியாம அது ஒரு ஃப்ளோல வேகமா சொல்ல சொல்ல வந்துச்சு.
அப்ப மட்டும் சாரியா, அதை உனக்காக எடுத்து வைக்கிறேன், சீக்கிரமா.
சாரி சாரி, அப்படியா கட்டும்.
பாலும் பழமும்.
பாலு பழமும் போயிட்டு வாங்க. இதுதான் அக்காவா?
என்னடி மூஞ்சி க்ளோஸ் அப்ல வந்து பார்க்கலாம்னா புழுக்கு புழுக்குன்ட்டு
ஏய் போலூர் புழுக்க, எத்தனை புழுக்குங்களை பாத்துக்கிறோம் நாங்க. அக்கா வணக்கம்.
அக்காவா? யாருக்கு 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 அக்கா? ஏ அக்கா இருக்கா, எவ்வளவு அழகா இருப்பா. இவளை பாத்துங்க, ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிறா.
ஓட்டுனாயா?
இவளுக்கு நான் அக்காவா? நல்லா உத்து பாருங்கம்மா, சுடுகாட்டுல போன பாதி வெந்தது வேவாத்தமா இருக்கிறா. இவளுக்கு நான் அக்காவா?
சுடுகாட்டுல பாதி வந்து போனமா ஓனானா?
அடி ஓனா எது வருதோ இல்லையோ அவளோட பல்லு முன்னாடி வருது. நல்லா தாமரை டீப்பு நம்ம பேசுற மாதிரி இருக்கிறா. இவளுக்கு நான் அக்காவா?
அக்கா அக்கான்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்கா என்னை இப்படி கேக்குறீங்க? தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்திருந்தாலும் அக்கா தங்கைகளுடனே பிறந்தவள் நான்.
ஏதாவது தவறான வார்த்தைகள் பேசியிருந்தால்
உங்க காலில் கூட உயர என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயோ எழுந்துருமா, மன்னிச்சுட்டு எழுந்துருமா, பரவாயில்ல எழுந்துருமா,
என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை, என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை,
என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை.
எழுந்துருமா. காவி
ஏன் கக்கி விட்டேன்?
இது பேருதான் காலம் வர்றதா?
ஐயோ இல்லக்கா, நான் மன்னிப்பு தான் கேட்டேன். என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை.
சரி பரவாயில்ல, மன்னிச்சுட்டு எழுந்துருமா.
இல்லைன்னா மறுபடியும் கூட காலைல உயருங்க.
ஐயோ வேணாமா வேணாமா,
நீ கால உயாதம்மா.
திருப்பி விழுறதுதானே. பாத்தீங்களா, சின்ன பொண்ணா இருந்தாலும் எவ்வளவு பணிவு தெரிஞ்ச பொண்ணா இருக்கிறா. நான் தான் தாசி குடும்பத்துல பிறந்த பெண் தானே, இவளும் தவறாக இருப்பான் தப்பா நினைச்சிட்டேன். அதுக்கு அது மட்டும் கிடையாது, இளவரசின்ற ஆணவத்துல ஏதோ ஏதோ பேசிட்டேன். இங்க வாமா.
அக்கா, இருந்தாலும் என்னுடைய இல்லத்தினை நாடி வந்திருக்கின்றீர்கள். கேவலம் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்களுடைய இல்லத்தினை தேடி வந்திருக்கின்றீர்கள். அமர்ந்து பேசுங்க, உட்காரு.
வேணாமா, நீ உக்காருமா.
பரவாயில்ல, நீ உட்காருங்க.
ஐயோ நீ உக்காருமா, பரவாயில்ல நீ உக்காருமா, நீ உக்காருமா, நீ உக்காருமா.
நீங்க தாங்க வயசுல பெரிய. நீ உக்காருக்கா, நீ உக்காருக்கா.
ஏமா கத்துற?
சும்மா அளவு தப்பா எடுத்துக்காதீங்க அக்கா.
சரி பரவாயில்லம்மா,
ஏன்னா என்னுடைய இல்லத்தினை நாடி நடந்து வந்திருக்கிறீங்க. ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா, பூஸ்ட் சாப்பிட்றீங்களா, போனிட்டா சாப்பிட்றீங்களா, chicken roll, mutton roll, pizza, burger, சாப்போய் கமங்கோய் கஞ்சே
எதுவுமே எனக்கு வேண்டாம்மா.
எதுனா ஒன்னாவது சாப்பிடுங்கக்கா.
நீ சொல்லு.
தண்ணியாவது குடிங்கக்கா.
வேணாம்மா.
இருக்கா, நான் முண்டுன்னு வர சொல்றேன். டேய் நண்டு குஞ்சிய, மூன்றரை மணி ஷிஃப்ட்டுக்கு வந்துக்கிறியா ராஜா? இவ்வளோ நேரம் போய்
ஏய் குடு அத்தை.
ஏமா பித்தளை சொம்பு ரொம்ப அடி வாங்கி போய்க்குதே.
என்ன
அத்தை வாட்டி கூத்துக்கு வர சொல்ல உனக்கு நாட்டாமக்காரர்கிட்ட சொல்லி நான் தங்கத்திலேயே சொம்பு ரெடி பண்ண சொல்றேன் போ. அக்கா நாங்க
என்னம்மா இது வேணாம்மா, இது பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ஏன்
என்ன சொம்போ வேணாமா.
அக்கா, எங்க இல்லத்தில இருக்கக்கூடிய சொம்புக்கா இது.
ஐயோ இது பாக்குறதுக்கு ஒரு மாதிரி என்ன சொம்போ வேணாமா எனக்கு.
நாட்டாமக்காரர் தாங்க குத்தாங்க.
ஐயோ பரவாயில்லம்மா, யார் கொடுத்தாலும் எனக்கு வேணாமா.
ஏங்க சூத்து கயிறு மக இது?
நீ அதை கொடுத்தா கொடுப்பம்மா.
ஐயோ நம்மள நான் பாறேன்.
சரிம்மா, உனக்காக நான் குடிக்கிறேம்மா.
ஏய், வந்திருப்பது என்னுடைய இல்லம். வந்தது மட்டும் இல்லாம போனா
நானா
வேணாம் அம்மா,
சுடுகாட்டுல பாதி வந்த போனோம்.
நானா
ஓட்ட நாய் கூடு கட்டினா மாதிரி இருக்கிற நானா? பல்லு முன்னாடி வருதுன்னு நானா?
ஏய்,
ஏந்திரி மேல ஜட்டப்பாயிட்டு
என்னை விட்டு விடுமா. என் கணவரை மட்டும் விட்டு விடு, தடுத்து விட்டு நான் போகிறேம்மா.
கூப்பிடு, வந்தா கூட்டின்னு போ.
என்னங்க அத்தான்,
வரமாட்டான். உள்ள மறுபடியும் கூப்பிட்டு.
என்னங்க உங்க மனைவி ராணி நான் கத்துறேங்க, வாங்க.
வரமாட்டா. நாங்க வாலாஜா மை வச்சுக்கிறோம்.
என்னுடைய கணவரை விட்டு விடடி,
ஆமாண்டி, சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா. சொக்க வச்சு எங்க வைக்கலாமா?
என்னுடைய கணவரை விட்டு விடுமா.
இந்த இடம் எனக்கு சொந்தம். என்னுடைய இல்லத்தினை வந்திருப்பது தவறு. தவறு என்று என்னுடைய பாதத்தினை பணிந்தால் உன்னை சும்மா விடுறேன். இல்ல
உன் காலில் கூட விழுந்து கும்பிடுறமா, என்னுடைய கணவரை விட்டு விடுமா அம்மா.
சீ சனிய, என்னுடைய பாதத்திலே விழுவதற்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. ஏன் தெரியுமால? அடி உத்தாபத்தினி ஊர்க வருவாண்டா வளர்ந்து பார்த்துக்கிட்டா, ஏழு கடலை பார்த்துக்கிட்டா, அடி விக்கிட பார்த்த திருவண்ணாமலை விக்கிட பார்த்துக்கிட்டா, அடி அப்படி போல சேரி சேரி வச்சுக்கிட்டா உனக்கு.
சாந்து சோவத்திலெல்லாம் ஆடி மழை அடிச்சு அத்தனையோ கரைஞ்சு
சாடை எழுதி வச்சு
எழுதி வச்சே சாந்து சோவத்திலெல்லாம் ஆடி மழை அடிச்சு அத்தனையோ கரைஞ்சிடுச்சு.
தாங்களையே தாங்களையே ஆசை வச்ச இந்த மனு, தாங்களையே தாங்களையே ஆசை வச்ச இந்த மனு
தாங்கலையே தாங்கலையே ஆசை வச்ச இந்த மனோ
வாழ வச்சு பார்க்கலையே சேர்ந்து.
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்தேதா போகும் என்று பொத்தி வச்ச ரோசா பூவே போடுவேன் மெல்ல தொட்டாலுமே கருத்தேதா போகும் என்று பொத்தி வச்ச ரோசா பூவே.
போடுவேன் வெயிலிலே
சங்குக்குள்ளே அடங்கிடுமா கங்கை நதி நீரு, சங்குக்குள்ளே அடங்கி
அடங்கிடுமா கங்கை.
சந்திரனும் கலங்கும் முன்னே சொன்னதோ செய்யார். ஆரெங்கும் தான் உறங்கி
நீ நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறா மண்ல
மண்ணுல
பேடைக்கு சப்போர்ட் வேற ஒரு கேடு அவங்களுக்கு.
அடிக்காது மூத்திரம் வந்து
ஆறு மூஞ்சியும் கீழே போனா விட்டுருவாங்க.
என்னப்பா மாடு நெருங்கிச்சா?
எங்க நான் பொல்லாத ஓடி இருக்கிறா?
சும்மா போற வழியில ஆக்சிடென்ட் மாதிரி சாவு.
ஐயோ சப்போர்ட்டுக்கு வேற இவளுக்கு நாலு பேர் இந்த ஊர்ல இருக்கிறவளுங்க. ஐயோ நீங்க அக்கா தங்கச்சிக்கு வந்துட்டீங்கன்னா தூக்கி தலைமையில தூக்கி தூக்கி ஆடுறீங்களாமே. உங்கடி எரல மூஞ்சியா சக்காத்திங்களே. என்ன
கையே
இவங்களுக்கு யார் தெரியும்? போடா வந்துட்டாரு இப்பதான் கை கொடுக்கறதுக்கு ஒரு என்ன
ஏம்மா, அவனா கை கொடுக்குறான், கையில பிடிக்காத நீ எந்த புடிச்சு நீ ஏறு.
ஆ ராஜா என்னதுப்பா?
அவனா கை கொடுக்குறாமா, நீ கை பிடிக்காத, எந்த புடிச்சு நீ ஏறு.
ஆ ஆ
கால கால
அம்மா பிடிக்காதா? காலப்பா
எங்க காலம் பெருசு அப்படி ஏறவே முடியாது அவங்களால.
என் காலை பார்த்தாலும்
ஏய் ஏய் கம்முடா.
ஓ my God, சூத்து செதறி போச்சா? இதுக்கு தான் கை கொடுத்தோன்னு ஏஞ்சிக்கணுன்றது.
தூக்குடா என்னடா கேள்வி போஸ்ட் மார்ட்டம் பண்ணி தூக்குற மாதிரி தூக்குற.
வரேன்.
ஆளும் மூஞ்சிங்களும் எல்லாம் இது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு அவதாரம் மட்டும்.
ஏய் நடுக்குத்தி வாங்க.
ஏம்மா
என்னவோ என்னவோ பண்றதுக்கு வந்து இப்போ சொல்லு. என்ன
ஏம்மா போய் தெரிஞ்சுன்னா எங்க அக்கா டீச்சர் சொன்னம்மா.
இவ்வளவு முட்டையா?
ஆமா, மிக்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுது.
நான் என்ன பண்றது அதுக்கு? செல்லம் என்ன பண்ண சொல்றதுக்கு என்ன?
ஏம்மா நீ சொர்ணு குத்தா போதும்.
என்னத்தா
ஏன்னா இப்ப என்ன பெல்லின்றதுக்கு இவளுங்க
அதானே அதான் நினைச்சேன்.
அடி தேங்காய் பில்லியா?
ஏய் சரி போறேன்.
ஏய் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதா?
என்னம்மா
நான் என்ன ஏய்
நீ தானே சேர் போடுறானா போட்டேன்.
ஒழுங்கா எடுத்து போடுறா போடுறா. அதுதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க அப்பயே, கள்ளனை நம்பலாம் நம்பலாம் குள்ளனை மட்டும் நம்ப கூடாதுன்னு. எதுக்கு சொன்னாங்க? இதுக்கு தான். எத்து போடுறான்னா உதடம் போடு, ஒழுங்கா போடு. எம்மோ துண்டுக்குது பாரு, விஷத்தை போடு. ஆள் ஏமாந்தா போதும். என்ன உள்ள போய் என்ன பண்ணிருக்க? ஏய்
கால் உடையணும். வாங்கல துட்டு கால்ல வச்சு ஒத்தரம் குடுக்குடி.
வணக்கம் வாத்தியாரே. டீ எத்தனை வர சாப்பிடுறீங்களா? டீ எத்தனை வர
சேர் உடஞ்சி போச்சா?
சேர் மேல ஏறி உட்கார முடியாது. ஆளு மூஞ்சியும்.
ஏய் ஏய்
போடு. வா, உனக்கு சப்போர்ட்டுக்கு வந்தாலும் பாருங்க.
என்ன தண்டா பண்ணிங்கிற நீ ஆத்தா?
ஏம்மா கரெக்டா போடுறா.
இப்படியே போடு, இப்படியே போடு, எனக்கு தெரியலாம்.
கவனிங்கடா, எந்த சக்காத்திரி இவனை பெத்தது? கவனம் இருக்க மாட்டானுங்க. எனக்கே சேம் சேம் ஆகுது. என் சக்காத்திங்களுக்கு இப்ப ஜில்லுன்னு இருந்திருக்கும். ஏய் பேடா, என்ன பண்ற?
ஏம்மா நீ உக்காரலன்னு உக்காந்துல, ஒருவேளை நீ உக்காரும் போது ஆணி இப்படி போன எடுத்து செக் பண்ணி பார்த்துருந்த.
என்ன? ஆமா, பிளாஸ்டிக் சேர்ல எங்கன்னா ஆணி இருக்குமாமா? ஆணி இருக்குதா? போற ஓங்க.
ஏம்மா உக்காரு,
என்னடா இது பாம்பே கக்கூஸ் மாதிரி இருக்குது?
அம்மா உக்காரு முதல்ல.
போற ஓங்க. ஐயோ, தூக்குடா அம்மாவை, தூக்குடா.
ஏம்மா என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன? ஆ
என் கூ
என்னது?
இல்லம்மா என் நெஞ்சிட்ட.
டே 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 போட்ட, டே மஞ்சா போட்ட, கிக்கிரி போட்ட, போர்க்கா போட்ட, இந்த ஊர்ல எந்த நக்கி வந்த போட்ட?
ஏம்மா யார போட்டுன்ற உள்ள கை வச்சு வரா.
என்ன உன்னதான் இவ்வளோ தெனாட்டுல அங்க என்ன ஆகுது? நான் கை வைக்கிறதுக்கு என்ன நடக்குது?
இல்லம்மா உள்ள வச்சு பாரு.
உள்ளியா? உள்ள வைக்கிறாங்க கொஞ்சம்.
ஏம்மா என்ன பாச்சியா?
ஏய், என்னடா பாவிங்களா?
அம்மாவுக்கு நசுங்கி போச்சு.
ஏய், என்ன பண்ண?
இல்லம்மா இப்ப எப்படி இருக்குது இடம்?
கவர்மெண்ட்டுக்கு டெண்டராடா விட்டு வச்சுக்கிறேன்.
இல்லம்மா எம்மா நேரம் நீ எட்டு எட்டு வச்சிருந்தேன், நான் எட்டு எட்டு ஒரே கடிதான்.
ஆ ஆமா, உன்னெல்லாம் வச்சுக்க நான் கூத்தாடுறேன் பத்தியா? ஒரு கத்தி இருந்தா குடுறா, நான் குத்தின்னு செத்து போறேன். என்ன?
ஏம்மா நோ நோ நோ, நீலாம் குத்தாத, நான் குத்துறேன் உன்னை.
ஏன்? ஆ என்னது?
நீ குத்தாதம்மா, நான் குத்துறேன்.
ஆ இது ஆடுதோ இல்லையோ, இது முக்கா கிலோ சூத்து ஆடுதுமா முன்னாடி. நீ குத்துறியா?
இல்லம்மா நான் குத்துறேன்.
அது மூஞ்ச திம்புறதுக்கு.
ஏம்மா நான் குத்துட்டா?
ஆமாண்டா சாணின பேட, அது மூஞ்ச திம்பறாதுங்க வவால் குரங்கு மாதிரி.
ஏம்மா ஏம்மா அந்த தாத்தா பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
என்ன என்ன என்னண்ணே?
அவங்க பேசுறாங்க, நான் நின்று கேட்டுங்கிறேன்.
ஆ என்னண்ணே?
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இவன் ஜாக்கிட்டா இப்படி போட்டுக்கிறாள், அப்ப பாடி அங்க போட்டுன்னு கேக்குறாரு அவரு.
அவங்க கேட்கலன்னா கூட இவனையே சொல்லிட்டான். ஏன்னா அம்மதுண்டு அவ்வளவும் விஷம் நீ.
ஏம்மா அவர் கேட்டார் மணி உடனே கேள.
ஏய் மூஞ்சி பராதுக்க.
ஏய் கேட்டா சொல்ல வேண்டியதானே? அடி தேவடா என்ன அடிக்கிறா?
மரியாதை கேட்டுக்கூட. யாரு தேவடியான்றா?
ஏய் விட்றா விட்றா,
ஏம்மா இருமா,
டேய்
ஏய் விட்றா, ஏய்
யாரா தேவடியான்றா? ஏம்மா இருமா, மரியாதை கேட்டுக்கூட. ஏம்மா யார் வேணா தேவடியா சொல்லிக்கிறேன், உன்னை மட்டும் சொல்ல எனக்கு அவுத்துட்டு வர மட்டும்.
என்னடா தப்பு பண்ண? டேய் ஐயா வாத்தியாரே, தேவடியா இல்லைங்களா?
மரியாதை கேட்டு மாட்டேன்.
தேவடியா இல்ல அப்பா வேறா
யார தேவடியான்றா? அம்மா வந்து தேவடியா கிடையாது, லோப்படுறா.
ஏய் போ உள்ள போ, உள்ள போடா.
அடி ஓப்புறே லோப்புறே.
ஏய் என்னடா மாத்தி மாத்தி கலாய்ச்சிருக்கீங்க? ஏய் போ உள்ள போ, போடா உள்ள.
ஏம்மா அது உள்ள போக முடியாது. ஏம்மா அது உள்ள போக முடியாது.
உனக்கு அது உள்ள வேற போறதுக்கு ஆசைக்குதா?
இல்லம்மா நீ உள்ள போன இல்லையா, அது உள்ள போக முடியாது. அதனால இதுக்கப்புறம் போக மாட்டியா? ஏம்மா
அம்மா ராஜாத்தி எங்க போறதுன்னு கேளு, கேளுடா, எங்க போறதுன்னு கேளு.
இல்லம்மா எங்கடா போனா?
என் மூஞ்சி மேல போடு.
டேய் மூஞ்சில போடுவ உங்க அக்காலவை வாடா உள்ள.
ஓ
அம்மா மூஞ்சி மேல போடா.
சத்தியமா எத்தனை நாளாவது இது தோச்சி, ஒரே மூத்திர நாத்தம்.
வர்றது கேட்டுப்படும்.
என்ன
முந்த நேரத்து தான் தோசை ஏத்தாந்த நானு. நீ தோசை ஏத்து நான் அந்த பாவாடை. ஓ ஓ
டேய், போன வருஷம் தை மாசம் கண்ணு போகல, நீ தோச்சுறாது.
அதான் ஒரு மூத்திர நான் தெரியுது பக்கத்துல வந்தேன்.
நான் யாரு, எப்பேற்பட்ட ஆளு? அம்மா ராஜாத்தி, நான் எப்பேற்பட்ட ஆளு? என்னடா பைபாஸ் காவாவாடா இது?
இல்லம்மா மோந்திர,
என்ன
கோல் தடத்தை புதுசா கட்டிக்கிறாங்க என்ன?
ஏம்மா மோந்திரம் விந்து போச்சு, அதனால தடின்னு வந்தேன்.
மோதிரமா?
ஆமா ஏம்மா எத்தினி ரெண்டு போகாசு கட்டிக்கிறாங்களே, எவ்வளோ பளிச்சுன்னுக்குது.
என்ன? ஆமா பளிச்சுனுக்குதே.
இங்க ஒரு டியூப் லைட்னா போடக்கூடாதுங்க.
நாட்டாம்காரங்க உக்காந்துக்கிறாங்க போரு, போய் சொல்லிட்டு வா, டியூப் லைட் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டோம்.
ஆல்ரெடி இப்போ கொட்டா பின்னாடி வந்தா உனக்கு சொருத்துல ரெடி.
ஆ
டேய் நண்டு குஞ்சா, அங்க டியூப் லைட் சொல்லி இருப்பாங்க. ஓல்ற ரிப்பேர்.
ரிப்பேரு நீங்க வந்து ரிப்பேர் சரி பண்ணிட்டு போடுங்க. தனி போயிட்டு என்ன அதுக்கு வந்தேன், இப்ப போறேன்.
இல்லம்மா சும்மா வந்து பார்த்தேன்.
எப்படா உங்க எல்லாம் வச்சுங்கிற? எப்படி உங்க அம்மா வயித்துல இருந்த நீங்க?
என்னம்மா என்னை பார்த்தா எப்படி தெரிஞ்சு உனக்கு?
உங்க அம்மா வயித்துல எத்தனை மாசம் தான் என்ன?
நானே மூணே மாசத்துல என்ன?
ஏய் பா, ஒண்ணு ஒண்ணுத்துக்கு எனக்கு முடக்கா பேசு. இது வேற இங்க போய் நின்னு.